யாத்திராகமம் மூணு ஏழுல கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தமும் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். எகிப்து மக்களை விடவா நம்ம நீங்களும் நானும் நினைக்கிறோம் இல்ல. ஆனாலும் அவங்களுடைய கூக்குரங்களை நானு பார்த்தேன்னு சொல்றார், அவங்களுடைய வேதனைகளை நானு பார்த்தேன்னு சொல்றார். அவங்க என்ன செய்யறாங்க? முறையிடுறாங்க, பெருமூச்சு விடுறாங்க, உபத்திரவப்படுறாங்க, கூக்குரலிடுறாங்க, வேதனைப்படுறாங்க. இஸ்ரவேல் மக்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்கு கொண்டு வருவதற்காக அவர்களை என்ன செய்கிறாரு? இடுக்கண் வழியாக வழி நடத்தி வருகிறத நம்ம பார்க்கிறோம். நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடி நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப், ஒரு சந்தோஷமான லைஃப் இருக்குன்னு சொல்லி கூட நம்ம விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கலாம் கண்டிப்பா. ஏன்னா இஸ்ரவேல் மக்களுக்கு அதுதான் நடந்தது. நாற்பது வருஷ பிரயாணம் வனாந்தரத்துல நடக்கிறாங்க. எத்தனை முறுமுறுப்புகள், எகிப்துல இருக்கிறப்ப அவங்க எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு பாடுகள். ஆனாலும் அதையும் மீட்டு வெளியில வந்த பிறகு கூட அவங்களுக்கு அந்த விசுவாசம் இல்ல. ஆனா தேவன் அவர்களை என்ன செய்யறாரு? சாப்பிட கேக்குறாங்க, மன்னாவை கொடுக்குறாரு. தேவர்கள் உண்ணும் உணவால அவங்கள போஷிக்கிறாரு. ஐயோ எனக்கு நாக்கே செத்து போச்சு, நான் ஒரே அப்பமா சாப்பிட்டு உடனே மாமிசமா கடல்ல இருந்து மச்சங்கள் காடைகளை அனுப்புறாரு. தண்ணி கேக்குறாங்க, நாங்க தண்ணி இல்லாம சாகுறதுக்கா என்ன இந்த வனாந்தரத்துல கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி மோசே கிட்ட முறுமுறுக்கிறப்ப கூட நீ உன் கோல அடி அப்படின்னு சொல்றாரு. மாறால இருந்து கண்மலையில இருந்து தண்ணீரை கொடுக்கிறார். இத்தனை பிரச்சனைகளை இருந்தும் லாஸ்ட் என்ன செய்யறாரு? அவங்கள கானானுக்குள்ள எவ்வளவு ஒரு அதை இமேஜின் பண்ணி பாருங்களேன், ஒரு ஏதேன் தோட்டம் மாதிரி ஒரு கானான் வந்து எல்லா செழுமை எல்லா வளங்களோட அந்த தேசத்துக்குள்ள இந்த மக்களை என்ன செய்யறாரு? வழி நடத்துறத கூட நம்ம பார்க்கிறோம். தேவனுடைய வாக்குத்தத்தமான பூமியை நினைக்கிறதும் இல்லை, வாக்குத்தத்தமான பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அடைய போவதும் இல்லை. தேவன் அவர்களுக்காக ஒரு பெரிய தேசத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். முற்பிதாக்களுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினபடியே ஒரு செழிப்பான பூமியின் மேலே வாசம் பண்ண வேண்டியவங்க அவங்க. கட்டாத வீட்டையும் நடாத தோட்டத்தையும் வெட்டாத கிணற்றையும் அனுபவிக்க வேண்டிய தேவனுடைய பிள்ளைகள் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அனுபவிக்க வேண்டுமானால் அவர்களுக்கு இடுக்கண் என்று ஒன்று வராமல் இருந்திருந்தால், அவர்கள் எகிப்திலிருந்து என்ன செய்ய மாட்டாங்க, புறப்பட்டிருக்கவே மாட்டாங்க. எகிப்துல அவங்களுக்கு இடுக்கண் வந்ததுனாலதான் என்ன செய்யறாங்க, அங்க இருந்து புறப்படுறாங்க. நம்மளும் நமக்கு நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள், வேதனைகள், துன்பங்கள் இருக்கிறப்பதான் நம்ம என்ன செய்வோம், முழங்கால் ஊனி தேவ சமூகத்துல உட்கார்ந்து அழுவோம். ஆமா தானே, அது உண்மை தானே, ஹண்ட்ரட் பர்சன்ட். மனுஷங்கிட்ட சொல்லி தீரலையே, எத்தனையோ பேர், எத்தனை கட்சிக்காரனை போய் பார்த்தேன் எனக்கு பிரச்சனை தீரலையோ, எத்தனையோ உறவினர்களை பார்த்தேன் எனக்கு தீரவே இல்லையே. கடைசியா யார்கிட்ட வருவோம், நம்ம தேவ பாதத்துலதான் நம்ம வந்து சரணடைவோம். ஆனா அவங்களுக்கு இந்த இடுக்கண் வராம இருந்திருந்தா எகிப்து தேசத்துல அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்திருப்பாங்க. தேவனை நோக்கி அவங்க என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, முறையிட்டு இருக்க மாட்டாங்க, கேட்டிருக்கவும் மாட்டாங்க. நம்ம நினைக்கிறோம் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எப்படியெல்லாம் சந்தோஷமா, மகிழ்ச்சியா, இன்பமா, ஆனந்தமா, குதூகலமா இருந்தேனே, என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஏன் எனக்கு இப்பொழுது இடுக்கண், எத்தனை பாடுகள், நான் எப்படி இருந்தேனே, தேவனுக்காக நான் இதையெல்லாம் செய்தேனே, ஏன் எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு கேள்விக்குறி நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் இருக்கதான் செய்யும். ஆனாலும் தேவன் நம்ம என்ன செய்யறாரு, ஒவ்வொரு நாளும் ஆற்றி தேற்றி நம்மளை பரம கானானுக்குள்ள கொண்டு போறதுக்காக நம்மளை அந்த இடுக்கண் வழியா என்ன செய்யறாரு, வழி நடத்தி வருகிறாருன்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். இந்த இடுக்கண் எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்குள்ள செல்கிற வரையில தான். நம்மள நிறைய பேர் நினைக்கலாம், எப்பொழுது நாம் பரம பரம கானானுக்குள்ள செல்வோம் அப்படின்னு சொல்லி கூட. கர்த்தர் நினைத்தது என்ன செய்யாது, தடைபடாது. சொன்னதை செய்வார். ஆபிரகாமுக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடாத தேவன். ஆனா நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீடிய பொறுமையா இருந்தார் ஆபிரகாம். சரீரம் செத்து போச்சு, சாராளோட கர்ப்பம் செத்து போச்சு, தொண்ணூத்தி ஒன்பது வயசு ஆயிடுச்சு. ஆனா அவர் வாக்கு பண்ணினார் இல்லையா, வானத்து நட்சத்திரங்களை போலவும் கடற்கரை மணலத்தையா போவும் சந்ததியை பெருக பண்ணுவேன்னு சொல்லி வாக்கு பண்ணார். ஆபிரகாம் கூட ஐயோ இவ்வளவு நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லி மறந்து கூட போயிருந்திருக்கலாம். நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில நிறைய வாக்குத்தத்தங்களை நம்ம அந்த மாசம் மட்டும்தான் நினைச்சிருப்போம். அடுத்த மாசம் இன்னொரு வாக்குத்தத்தம் கிடைச்சோன்னே அதை என்ன செஞ்சிருவோம், விட்டுருவோம். ஆனாலும் தேவன் நம்ம மேல நினைச்சிருக்கிற நினைவுகளை என்ன செய்யறாரு, அறிகிறார். நான் என் பிள்ளைக்கு சொன்னேன், இதை செய்யும் அளவும் கைவிட மாட்டேன்னு சொல்லி நம் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அவர் அறிந்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரிதான் எகிப்து மக்கள் பேர்ல இருக்கிற பேரு நினைவுகளையும் கூட அவங்க எவ்வளவு முறுமுறுத்தாலும், எவ்வளவு அவங்க பாடுகள் பட்டா கூட, நான் அவங்களுக்கு சொன்னேன், நான் கானானுக்குள்ள என்ன செய்வேன், முறுமுறுக்கிறாங்க. அப்ப கூட அவர் என்ன செய்யவே இல்லை, வெறுத்து போகவே இல்லை, வெறுக்கவே இல்லை. அந்த மக்கள் மேல கொஞ்சம் கூட அவரு சொன்னதை செய்யற வரைக்கும் நான் இனிமேல் உங்களை நம்மள என்ன நம்மளா இருந்தா என்ன செய்வோம், நம்ம ஒரு காரியத்தை நம்ம புள்ள செய்யலாட்டி நீ எனக்கு இதை செய்யல நான் உனக்கு என்ன செய்ய மாட்டேன், இதை வாங்கி தர மாட்டேன்னு சொல்லுவான். ஆனா தேவன் வந்து என்ன செய்யறாரு, கானானுக்குள்ள கொண்டு போறதுக்கு அவங்களை என்ன செய்யறாரு, ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி கொண்டு வர்றதை கூட நம்ம பார்க்கிறோம்.
இந்த இடுக்கண் நம்மை பலப்படுத்துவதற்காக நம்மை சகாயம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றதை கூட நம்ம பார்க்கிறோம். நாம் நம்மளுடைய சந்தோஷமான தருணங்கள்ல கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கவே மாட்டோம். ஆமா தானே, ரொம்ப ஹாப்பியா இருந்தா தேவனை என்ன செய்யறோம், மறந்து போயிருக்கோம். இன்னைக்கு கூட நம்மளுடைய ஆலயங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பண்டிகை அன்னைக்கு நம்ம ஆலயங்கள்ல இடமே இருக்காது. பண்டிகை கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி கூட ஒரு பிரிவை நம்ம பிரிக்கலாம். திருமணத்திற்காக ஆலயத்திற்கு வருகிறவங்க, ஞானஸ்தானத்திற்காக ஆலயத்திற்கு வருகிறவங்க, இறப்பின் போது ஆலயத்திற்கு வருகிறவங்க, இப்படி ஒரு கூட்டங்கள் இன்னும் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இருந்துகிட்டுதான் இருக்காங்க நம்மள பலர். ஆனா நம்ம சந்தோஷமா இருக்கிறப்ப தேவனை மறந்து கஷ்டம் வர்ற நேரத்துல மட்டும்தான் என்ன செய்யறோம், அவருடைய கரங்களை பற்றி பிடிக்கிறோம். ஆனாலும் அவர் என்ன செய்ய மாட்டாரு, ஒரு நாள நம்மளை தள்ளி விடாத தேவன் அல்லவா நம் தேவன். நான் உன்னை சிறுமைப்படுத்தினேன், ஏன் சில வேளைகளில் நமக்கு இடுக்கண் என்று நினைத்த உபாகமம் எட்டு மூணுல அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு. நம்மளுக்கு உணர்த்துறாரு. சாப்பாடுனால மட்டும் நம்ம என்ன செய்ய வேண்டாம், பிழைக்க வேண்டாம். தேவனுடைய வார்த்தையினால ஒவ்வொரு மனுஷனும் பிழைப்பான்னு சொல்லி நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்மள என்ன செய்கிறாரு, அவருடைய வார்த்தை நம்ம அப்பத்தினால நம்மளை போஷிச்சு வழி நடத்தி வருகிறத கூட நம்ம பார்க்கிறோம். உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால அவர் என்ன செய்ய மாட்டாரா, வருந்த விட மாட்டார் சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். மனுஷன் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை நமக்கு உணர்ந்தபடிக்கு மன்னாவினால் நம்மளை என்ன செய்யறாரு, பிதாக்கள் அறியாத மன்னாவினால நம்மளை போஷிக்கிறத கூட நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தில் சாப்பிட்ட மன்னா இல்ல, பிதாக்கள் அறியாத மன்னாவினால நம்மளை என்ன செய்யறாரு, போஷிக்கிறார். வார்த்தையின் வல்லமையை உணர்த்துவதற்காக மாத்திரம்தான் பசியினால நம்மளை என்ன செய்கிறாரு, வருந்த விடுகிறார். அவருடைய வார்த்தையில் உள்ள வல்லமையை நம்ம என்ன செய்யணும், உணரணுங்கிறதுக்காக தான் நமக்கு பசிய உணர வைக்கிறார் அவர். நம்ம விசுவாசத்துல உறுதிப்படணும், பலப்படணும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். உபாகமம் எட்டு பதினஞ்சுல உன்னுடைய பின் நாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி. பின் நாட்கள்ல, இப்ப இல்ல, பின் நாட்கள்ல நமக்கு நன்மை செய்யும் பொருட்டு நம்மளை சிறுமைப்படுத்தி நம்மளை என்ன செய்யறாரு? சோதிக்கிறார். கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியும் உள்ள பயங்கரமான பெரிய வனாந்தர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும் உனக்காக பாறையான கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினவரும். இஸ்ரவேல் மக்களை வழி நடத்தினதை தான் நம்ம இங்க பார்க்கிறோம். நமக்கு வறட்சியுள்ள பயங்கரமான பெரிய வனாந்தர வழியை அவங்களை வழிநடத்தி வந்தப்ப கூட ஏன் வனாந்தர வழியா வழிநடத்தி வந்தார் அப்படின்னா, பின் நாட்கள்ல நமக்கு நன்மை செய்யும்படி பரம கானானுக்குள்ள அவங்க போகிறதுக்காக அந்த பாதையில என்ன செய்யணும்? கடந்துதான் வரணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், கிறிஸ்தவ வாழ்க்கைனா பெரிய ஆஹ் மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னு சொல்லவே மாட்டேன். பாடு நிறைந்த முட்கள் மேல நடக்கிற வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படித்தான் நினைப்பேன். ஆனாலும் தேவன் நம்மளை என்ன செய்யறாரு? நம்மளுடைய பிரகாங்க முக நம்மளுடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணி கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நாளும். கிறிஸ்தவங்கன்னா தனியா நம்ம அடையாளம் கண்டுக்கிடலாம். நம்ம மனசுக்குள்ள எவ்வளவு பாடு வேதனை இருந்தா கூட வெளியில நம்மளுடைய முகங்கள் எப்படி இருக்கும்? பிரகாசிக்கிற செய்யற தேவன். தேவன் தான் நம்ம இடத்துல என்ன செஞ்சுருக்காரு? ஒளி வீசி கொண்டிருக்கிறார். கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து ஆஹ் நம்ம ஆஹ் ஒரு பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை இல்லை. ஆனா நமக்காக அவரு பாடு அனுபவிச்சாரு, நமக்காக ரத்தம் சிந்தினாரு, நமக்காக உயிரோடு எழுந்து மூன்றாம் நாள் உயிரோட இருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் நம்ம கூட வீற்று இருக்கிறாரு. நம்மளுடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய துக்கங்களை அவர் சுமந்தாரு. ஆனாலும் இந்த பாடு நிறைந்த உலகத்துல கிறிஸ்தவ வாழ்க்கை வந்து ஒரு முள்ளு மேல நடக்கிறது தான் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். நானும் என்னுடைய வாழ்க்கையில அப்படித்தான் போய்கிட்டு இருப்பேன். ஆனாலும் தேவன் நம்மளை என்ன செய்கிறாரு? காகங்களை காட்டிலும் காட்டு பு காட்டு புஷ்பங்களை காட்டிலும் அதிகமாய் நம்மளை நேசித்து நம்மளையும் நாளைக்கும் பரம கானானுக்குள்ள வழி நடத்தி கொண்டு போவது அதிக நிச்சயம் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கிறோம். உன்னை பசியினால வருத்தினேன் என்று ஆண்டவர் உரைக்கிறார். ஆனா சற்று ஆழமா சிந்திப்போமானால் இடுக்கண் நம்மை மூழ்கடிக்க முடியவே முடியாது. ஒரு அலையும் நம்மளை என்ன செய்ய முடியாது? மூழ்கடிக்கவே முடியாது. கடந்து வந்து நம்மளை என்ன செய்யலாம்? கானானுக்குள்ள பிரவேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். ஆமா, நம்மளுடைய வாழ்க்கையிலே இன்னைக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், துன்பங்கள் இருக்கலாம், துயரங்கள் இருக்கலாம். நம்மளையும் தேவன் என்ன செய்வாரு? என்னைக்குமே அது நிரந்தரம் கிடையாது. நம்மளையும் ஒரு நாள் பரம கானானுக்குள்ள கொண்டு போவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் விசுவாசத்துல பலப்படணும்னு சொல்லி கூட நம்ம பார்க்கலாம். தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.